ஜோவிகா வந்து பிக் பாஸ்ல இருக்கும்போது ஒரு சில கேள்விகள் ஏன் விஜயகுமார் என் பேர் வனிதா விஜயகுமார் இன்னைக்கு வரைக்குமே நான் என் பேரை மாற்றுனதே கிடையாது அப்பா தான் அந்த குழந்தைய பத்திரமா கொண்டு போய் அமெரிக்கால பொறக்க வச்சாரு ஸோ அந்த ஏன் தகப்பனோட பேர் தான் என் குழந்தைக்கும் நான் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணது தான் ஜோவிகா விஜயகுமார் அது என் குழந்தை ஆகாஷுக்கும் எனக்கும் பிறந்த குழந்த தான்

இல்லை ஒரு விஷயம் பண்ணுறதுக்கோ அக்கா கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கலைன்னா காலையில் எனக்கு இவ்வளோ பூத்தில் எல்லாம் கெட்ட வார்த்தையில் வரும் இவ்வளோ பெரிய ஒரு மெசேஜ் வரும் யுடன் டூ திஸ் டின் சே திஸ் யூடென்ட் சே ஐ டோன்ட் லைக் இட் அக்கா என்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க நிறைய சில விஷயங்களுக்கு நியாயமாக என்னை வந்து யாராவது வந்து ஹேர்ட் பண்ணிட்டாங்க இல்லை நான் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஹர்ட் ஆயிட்டேன் அப்படின்னா எனக்காக வந்து ஒரு மோர் தென் பக்கபலமாக என்னை தூக்கி நிப்பாட்டுறது வந்து அம்பிகாக்கா தான் பல வருஷங்களாக மோர் தென் எனி திங் டு மீ தேங்க்யூ அக்கா ஐ லவ் யூ ஸோ மச் அப்போத்துலேருந்து நான் ஒரு ஹீரோயினாகவும் நடிச்சிருக்கேன் இந்த படத்தில் நான் எங்களை சேர விடலைன்றது தான் அவருக்கு கடுப்பு அதனால் ஷகிலாக்கா மேலே காமிச்சிட்டாரு சார் எல்லா படத்துலையும் எப்படி சார் சேர்றது ஜோவிகா வந்து பிக் பிக்பாஸில் இருக்கும்போது ஒரு சில கேள்விகள் ஏஞ்சி விஜயகுமார் இந்த பேருக்கு வந்து ஒரு பதில் ஏன் நான் கொடுக்கக்கூடாது இந்த மேடையில் அப்படிங்கிறது தான் என்னோடய கதை முக்கியமான கதை இந்த பட படம் உருவானதுக்கான கதைன்னு சொல்லலாம் என் பேர் வனிதா விஜயகுமார் இன்றைக்கி வரைக்குமே நான் என் பேரை மாற்றினதே கிடையாது அது ஏன் எனக்கும் தெரியாது ஸோ எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நான் கல்யாணம் பண்ணேன் எனக்கு வந்து விஜய் ஸ்ரீஹரின்னு ஒரு பையன் ஒரு ஐ திங்க் த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் அவனுக்கு ஸோ நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் அப்போது ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே இருக்க முடியல நான் எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது மற்றவங்கள பற்றி எனக்கு தப்பாக பேசி அவங்கள வந்து இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்கிற பழக்கம் எஸ்பெஷலி த ஃபாதர் ஆஃப் மை சைல்டு ஒரு சில்ட்ரன் கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன் சொல்ல விரும்பலை ஸோ எனக்கு ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலையிலேருந்து நான் வெளியில் வரணும் இங்கே சென்னையில் இருக்கும்போது எனக்கு அந்த சூழ்நிலையில் இருக்க முடியல நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் ஜோவிகா என் வயத்தில் இருக்கா பட் எனக்கு வந்து இங்கே இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது ஸோ அப்பா அம்மாக்கிட்ட நான் வீட்டில் உட்காந்து பேசும்போது என் வீட்லேயும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல ஏன்னா என்னதான் இருந்தாலும் அது ஒரு மேரேஜ்ன்னு போது வந்து ஒரு உரிமைகள் இருக்கும் மாமனார் மாமியார் வீடு போது யார் வேணால் மருமகம் வருவாங்க மருமகம் வருவாங்க அந்த மாதிரி இருக்கும் இல்லையா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஸோ அப்போது எங்கள் அம்மா திடீர்னு சொன்னாங்க நீ அமெரிக்காவுக்கு போயிடலாம் வா அப்படின்னாங்க எனக்கு ஒன்றுமே புரியல நான் குழந்தையில் அமெரிக்காவிலலாம் இருந்திருக்கேன் பிகாஸ் அம்மா அங்கே இருந்தாங்க ரெஸ்டாரண்ட்லாம் வச்சுருந்தாங்க நாங்கள் நிறைய வருஷம் அங்கே இருந்தோம் நான் படிச்சிருக்கேன் அமெரிக்காவில் திடீர்னு அமெரிக்காவுக்கு போகலாம் ஆனால் அங்கே யார் இருக்காங்கன்னு கேட்டேன் அமெரிக்கா இருக்குது நம்ம போகலாம் அப்படின்னாங்க அப்படின்னா அப்படின்னேன் ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அப்பா நான் நிம்மதியாக அந்த குழந்தையை பெற்று எடுக்கணும் அப்படின்றதுக்காக உடல் ரீதியாக நான் சுகமாக இருக்கணும் எனக்கு எந்த ஒரு காயங்களும் மனது இதுவும் குழந்த பயத்தில் இருக்கும் போது இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்பா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நான் என் பையன் ஸ்ரீஹரி அண்ட் வயிற்றில் என் குழந்த நாலு மாதம் குழந்த மூணு பேரும் ஃப்ளைட் எடுத்து அமெரிக்காவுக்கு போயிட்டோம் ஒரு நண்பர் ஒரு நண்பரோட ஒய்ஃப் அவங்க வந்து அங்கே சிங்கிளாக இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு குழந்த அந்த குழந்தை வந்து அந்த ஹாலிடேஸ் டைமுக்கு இந்தியா வந்திருந்தாங்க ஸோ அவங்க சிங்கிளாக இருந்தாங்க ஒரு லேடி ரத்னா விலகுப்பூடி ஐ ரிமெம்பர் டுடே தேங்க்யூ ரவ ரத்னாக்கா ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் நான் போய் தனியாக அந்த கண்ட்ரியில் இருந்தேன் அங்கே ஒரு சில சப்போர்ட் கிடச்சிது எதுக்கு வந்தேன் எதுக்கு இங்கே இருக்கேனே தெரியாது தனியாக இருந்தேன் ஷகிலாக்கா ஒரு டைலாக் வச்சுருப்பேன் நான் படத்தில் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க ஒரு பொண்ணு வந்து வயிற்றில் குழந்த ப்ரெக்னெண்டாக இருக்கும்போது அம்மா கூட இருக்கிறத விட புருஷன் கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு டைலாக் அது நான் வாழ்க்கையில் அனுபவித்த அந்த விஷயம் அது எங்கள் அம்மாவும் வந்தாங்க லேட்டர் ஆன் ஜாயின் பண்ணாங்க ஆனால் அவங்களாலையும் என்னோட வழியை பார்க்க முடியலனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு பொண்ணு தனியாக இருந்து ஒரு விஷயம் அந்த குழந்தைய பெத்தெடுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம எதுக்கு கல நம்ம குழந்தைன்றது வந்து நம்ம ஒரு அன்புலேயும் ஒரு காதல்லேயும் உருவாகிறது தான் ஒரு குழந்த அதுக்கான அர்த்தமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் நான் இருந்தேன் எங்கள் அம்மா ரொம்ப அழுதாங்க கட்டி அழுதாங்க உன் நிலமை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது நீ குழந்த பெத்தெடுக்கிறேன் ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு அப்போது ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்த பிறந்துருச்சு என் பையன் மட்டும்தான் என் கூட நின்னான் ஆம்லையா எங்கள் அம்மா எழுதுகிட்டு இருந்தாங்க பிறந்துட்டு இருந்தாங்க எனக்கு ஏதாவது ஆகிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏன்னா எப்பிடியூரல் ஜென்ரல் அனைஸ்தேஷன் நிறைய விஷயங்கள் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது செகண்ட் சிசேரியன் ஜோவிகா அப்போ என் பல் புள்ள மட்டும்தான் அப்படி நாலு வயசு இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு குட்டி விஜயகுமார் மாதிரி நடந்துட்டு இருந்தான் ஹாஸ்பிட்டலில் அம்மம்மா ஐ வில் கில்யூ ஏன்னா அவங்க பண்ணுற ட்ராமா பார்த்தா அவனே டென்ஷன் ஆகிட்டான் ஷி வில் பி ஃபைன் அவன் நல்லா இருப்பா நீ வாய்க்கூடு அப்படின்ட்டு டெலிவரி ஆகி வெளில வந்ததுக்கப்புறம் என்னை ஹாஸ்பிட்டலில் கேட்டாங்க இந்த மாதிரி வந்து அமெரிக்கா அ கண்ட்ரி நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம கண்ட்ரிலையும் இவ்வளோ முன்னேற்றம் வரணும் மனிதாபிமானம் வரணும் ஆஸ்ட் மீ வாட் இஸ் த நேம் அங்கேயே பேர் சொல்லணும் அப்போது எனக்கு இந்த அந்த சுச்சுவேஷனில் இருந்தனால எனக்கு அந்த ஹஸ்பண்ட் கேரக்டர் உள்ளே கொண்டு வந்து இதெல்லாம் கொண்டு வந்தால் திரும்பி ப்ராப்ளம் வரும் அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து நான் சொன்னேன் ஹேவ் அ சாய்ஸ் அப்படின்னு கேட்டேன் யா நீ என்ன வேணால் லாஸ்ட் நேம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா தான் அந்த குழந்தைய பத்திரமாக கொண்டு போய் அமெரிக்காவில் பிறக்க வச்சார் ஸோ அந்த ஏன் தகப்பனோட பேர் தான் என் குழந்தைக்கும் நான் கொடுக்கணுன்னு நான் முடிவு பண்ணது தான் ஜோவிகா விஜயகுமார் ஸோ பேசுகிறவங்க கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஷீ இஸ் பார்ன் வித் த லவ் ஆஃப் மை ஃபாதர் ஹர் ஓன் கிராண்ட் ஃபாதர் ஸோ கரீனா கபூரியும் அமிதாப் பச்சனோட அபிஷேக் பச்சனோட அவங்க பிள்ளைங்களையும் நீங்கள் வந்து ஏற்றுக்கும் போது ஜோவிகா விஜயகுமாராக கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்கணுங்கிறது நான் இதை சொல்லணும்னு நினச்சேன் அந்த குழந்தையே வந்து இன்றைக்கி இதே மாதிரி ஒரு கதையில் ஒரு படம் தயாரித்து நான் அதை ஏற்கவேன்றதை நான் நினச்சி கூட பார்க்கல படம் பார்த்தா அந்த விஷயம் உங்களுக்கு புரியும் நீங்கள் எல்லாரும் இங்கே சப்போர்ட் பண்ண வந்தது வந்து இப்போ தான் ஐ ரியலைஸ் வியர் நாட் அ லோன் நாங்கள் தனியாக இல்லை நீங்கள் எல்லோரும் எங்கள் கூட இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வருது பாஸ் இல்லாமல் நான் இன்னைக்கு இந்த நிலையில் நிலைமையில் இருக்க மாட்டேன் ஐம் வெரி ப்ரௌட் டு சே இந்த படம் வந்து நான் சொந்தமாக வேலை செஞ்சு பணம் சம்பாரித்து சொந்த காசோட எடுக்கிற ஒரு படம் அண்ட் அது அது அந்த நிலைமையில் இந்த ஏஜில் நான் இருக்க முடியும்னா அதுக்கு எல்லா நன்றியும் நான் விஜய் டிவி அண்ட் ஹாட்ஸ்டாருக்கு தான் சொல்லணும் அண்ட் சப்போர்ட் பண்ண எல்லா ஃபேன்ஸுக்கும் தான் நான் நான் நன்றி சொல்கிறோம் எந்த அப்ராட் எங்கே போனாலும் வந்து உரிமையாக கத்தி ஜோவிகா அப்படின்னு கூப்பிடுவாங்க நான் திரும்பி பார்ப்பேன் அவங்க ஒரு ஃபேமிலியாக வந்து உரிமையாக வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு வாழ்த்திட்டு போவாங்க அவங்க இல்லைன்னா நான் அவ்வளோ தூரம் அந்த ஷோவில் இருந்திருக்க மாட்டேன் அண்ட் அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்